வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு உஷாதா.
சிவகங்கை காந்தி வீதியில் அமைந்துள்ள யாழினி திரையரங்கில் கிங்டம் என்ற திரைப்படம் திரையிடப்படுவதாக சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருந்தன. சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சியினர் கிங்டம் திரைப்படத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊர்வலமாக வந்து திரையரங்கு வாயிலில் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். காரைக்குடியில் தி ஹாட் ஃபாதர் ரெஸ்டாரண்ட் திறப்பு விழாவில் தொழிலதிபர் எஸ் எல் என் பெரியண்ணன் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இவ்விழாவில் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் மாங்குடி, காரைக்குடி மாநகர மேயர் முத்துதுரை, காரைக்குடி தொழில் வணிக கழக தலைவர் சாமி திராவிடமணி, தொழிலதிபர் சூர்யா ஜுவல்லரி உரிமையாளர் நரிவேலி கிருஷ்ணன், மருத்துவர் ஆசா லெலின், குளோபல் மிஷன் மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் மருத்துவர் குமரேசன், ஹோட்டல் மல்லி நிறுவனங்களின் உரிமையாளர் காளிதாசன் மற்றும் முக்கிய அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அழகப்பா அரசு கலைக்கல்லூரியின் போதைப்பொருள் ஒழிப்பு குழுவின் சார்பாக காரைக்குடி புதிய பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியை அழகப்பா அரசு கலைக்கல்லூரியின் முதல்வர் முனைவர் வசந்தி தலைமை வகித்து துவக்கி வைத்தார். மாணவ மாணவியர், பேருந்து நிலையத்தில் காத்திருந்த பயணிகள் மற்றும் அப்பகுதியில் இருந்த பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி போதைப்பொருள் ஒழிப்பின் அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சாலையில் கிடந்த பணம், தாலி சங்கிலியை உரியவரிடம் ஒப்படைத்த இளைஞர் திருப்பத்தூர் பொறியாளர் சிக்கந்தர் பாதுஷா. உரியவர்களும் விசாரித்து பொருட்களை ஒப்படைத்து பொறியாளரை பாராட்டிய போலீசார். ஆடி பெருக்கில் தொலைந்து தாலியை மீட்ட இளைஞருக்கு காரைக்குடி தம்பதியினர் நன்றி தெரிவித்தனர்.
தொகுப்புகளை காலை எட்டு மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.